ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் இறந்த விஷயம்தான் காலையிலிருந்து கோலிவுட்டில் செம ஷாக்கிங்கான விஷயமா போயிட்டு இருக்கு. அண்டு ஏகே ஃபேன்ஸுக்கும் இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான நியூஸ் தான். ஏன்னா விஸ்வாசம் படத்தில் நம்ம தல அஜித் சார் கூட நடித்த இவர் நம்ம தல அஜித் சாரோட மிகப்பெரிய ரசிகர். ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தல அஜித் சாரை பற்றி பேசுவார். என்னோட மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் தல அஜித் சார் தான், அவர் தான் என்னோட ரோல் மாடல். எப்போ பார்த்தாலும் நான் அஜித் சாரை மீட் பண்ணி நான் அவர்கிட்ட நிறைய விஷயம் பேசுவேன். அப்போ அஜித் சார் என்கிட்ட கேட்கறதுலாம், எப்படி இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி எப்படி இருக்குது, உங்கள் ஃபேமிலியை பத்திரமா பார்த்துக்கோங்க, நீங்கள் பத்திரமா இருங்க, உங்கள் வேலையில் கரெக்டாக இருங்க அப்படின்னு கரெக்டான விஷயத்த எனக்கு அப்பப்போ அட்வைஸ் கொடுத்துட்டே இருப்பார். அந்த ஒரு நல்ல மனசு அவர்கிட்ட அதிகமாக இருக்குது. என்கிட்ட மட்டும் இல்லை, ஒர்க் பண்ணுற எல்லாருக்கிட்டையும் இப்படி தான் ஈக்குவலாக நடந்துப்பார். அவ்வளோ மரியாதை எங்ககிட்ட பேசுவார். இதனாலே அஜித் சார் கிட்ட பேச எங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அண்ட் விஸ்வாசம் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கப்ப கூட, சார் என்னோட ஃபேமிலி உங்களை மீட் பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னதுக்கு உடனே நீங்க கூட்டிட்டு வாங்க, நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு. உடனே என் ஃபேமிலி நான் கூட்டிட்டு போய் கேரவன்ல மீட் பண்ணும்போது அஜித் சார் என் ஃபேமிலி கிட்ட ரொம்ப பாசமாக பேசினாரு, ரொம்ப அன்பாக பேசினாரு. அண்ட் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாரு. அவரோட குடும்பத்தை பற்றியும் அண்ட் அவரோட கஷ்டத்தை பற்றியும் எல்லாத்தையுமே சொன்னாரு. அவரோட ஃபேமிலியா நினைச்சு எங்ககிட்ட அவ்வளோ நல்லா பழகினாரு. அந்த விஷயம்லாம் இன்னமும் என் ஃபேமிலிக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ரோபோ சங்கர் ஒவ்வொரு இடத்துலையும் இதை பதிவு பண்ணிட்டு இருப்பாரு. அண்ட் கண்டிப்பா இந்த விஷயம் தெரிஞ்ச அஜித் சார் ஒன்று ஃபோன் மூலமா அவங்க குடும்பத்துக்கு இரங்கலை தெரிவிப்பாரு, இல்லை நேரில் வந்தாலும் இரங்கலை தெரிவிப்பாரு. நம்ம தல அஜித் சாருக்கு அவர் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு ரோபோ சங்கர் சொல்லியிருக்காரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏகே ஃபேன்ஸ் சார்பாக இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.